வணக்கம். உச்சி வெயில்ல கிணத்தை எட்டி பார்க்கக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்கன்னு நம்ம நினைப்போம். மண்டையை குழப்பிக்கணும், எதுக்கு வெயில வெயிலில் போய் எட்டி பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, என்ன காரணம்னு நமக்கு காரணம் தெரியாது. அதுக்கு உள்ளே மறைஞ்சிருக்கிற அந்த அறிவியல் காரணத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நல்லது. என்னென்னா, கிணறு வந்து இப்போ வேணால் நம்ம கிணறு போடாமல் போர், இப்போ எல்லார் வீடுகள்லேயும் தண்ணி வேணா போர் வச்சு தண்ணி எடுத்துடுறோம், உபயோகப்படுத்துகிறோம். ஆனால் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முந்திலாம் அப்போ வந்து சொன்ன சொல் தான் இது மக்கள். அப்போல்லாம் என்னென்னா, வீட்டுக்கு வீடு தண்ணீர் பயன்பாட்டுக்கு கிணறு வெட்டி தான் தண்ணி பயன்படுத்துவாங்க. அப்போ யாராவது யார் வந்தாலுமே போய் உடனே கிணத்தை எட்டி பார்ப்பாங்க. அது மதிய நேரம் உச்சி வெயிலெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கிணத்துக்குள்ள சில விஷவாயுக்கள் எப்போவுமே உற்பத்தி ஆகும். அப்படி உற்பத்தி ஆகி இருக்கும் பொழுது இந்த உச்சி வெயிலில் என்ன செய்யும்னா, அந்த சூரிய கதிர்கள் வந்து அப்படியே டைரக்டாக அந்த கிணத்துல அப்படியே கிணத்துக்குள்ளே போய் விழும். அந்த சூரிய கதிர்கள் விழும் பொழுது அதில் அந்த விஷவாயுக்கள் இந்த வெப்பத்தினால லேசாகிரும். அந்த விஷவாயுக்கள் லேசாகும்போது அது மேலெழும்பி வந்து நிற்கும். மேலே தான் கிணத்துக்கு மேல் மட்டத்தில் தான் வந்து மேலே தண்ணீரில் கூட மேலே வந்து அப்படியே நிற்கும். அப்போ நம்ம எட்டி பார்க்கும்போது அது நம்மை தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால நமக்கு ஆபத்து வரலாம். அதனால தான் நம்மளை பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, யாரையுமே உச்சி வெயிலில் மட்டும் கிணத்தை போய் எட்டி பார்க்காதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற நேரம் நம்ம தாராளமாக பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்கான விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். வணக்கம்.